நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு மாசி மாதம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம். திதி இன்று காலை பதினோரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று மாலை நான்கு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை மூலம், பின்பு பூராடம். நாம யோகம் இன்று காலை எட்டு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை வஜ்ரம், பின்பு சித்தி யோகம். கரணம் இரவு பதினொன்னு முப்பது வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். அமிர்தாதி யோகம், அமிர்த யோகம், சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரை, மாலை ஒன்று முப்பதுல இருந்து இரண்டு மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் காலை பத்து முப்பதுல இருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை அதாவது நண்பகல் ஒன்று முப்பதுல இருந்து இரண்டு முப்பது வரை. வாரசூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை நான்கு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வணங்க வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு செய்யுங்க. இன்னைக்கு சுப முகூர்த்த நாள். ஆனா இன்னைக்கு கீழ்நோக்கு நாள் இன்னைக்கு இருந்தாலும் பைரவர் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அதே போல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகாதசி, அதாவது தசமி முடிந்து ஏகாதசி ஆரம்பம் ஆகிறது. மாலை வேளையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வருவது இன்னும் சிறப்பாக இருக்கும். தசமியும் ஏகாதசியும் இரண்டும் கலந்து வரும்போது மகாலட்சுமி வழிபாடும் மகாவிஷ்ணு வழிபாடும் செய்வது மிக யோகத்தை கொடுக்கும். கொண்டு செல்ல வேண்டிய பொருள் வசம்பு மட்டும் கொண்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்றைய தினம் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, நிறைய பேரு கோவிலுக்கு ஏன் போறேன்னே தெரியாது. இப்போ கோயிலுக்கு போறீங்க, அந்த கோவிலுக்கு ஏன் நம்ம போறோம், கோவிலுக்கு ஏன் செல்ல வேண்டும் அப்படின்றது தான் ஒரு விஷயம். அது எதற்காக செல்ல வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளவே சூரியன், புதன், சனி பகவான் இணைந்து இருக்கிறார்கள். மீனத்தில் சுக்கிர பகவானும் ராகு பகவானும், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். கன்னியில் கேது பகவான், தனுசில் சந்திர பகவான்.
ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. நம்ம வகுப்பை பத்தி சொல்லி இருந்தோம். இந்த வகுப்பு ஒன்பதாம் தேதி போடப்படும். அதாவது இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை வகுப்பு போடப்படும். இது மாந்திரீகம் சார்ந்த எந்திரங்கள் மந்திரங்கள், நல்லா புரிஞ்சுக்கணும். எந்திரங்கள் மந்திரங்கள் இது வந்து மாந்திரீக சார்ந்த ஒரு விஷயமும் இதுக்குள்ள வந்துடும். இப்போ ஒரு நோய் நிறைய இருக்கு, அதுக்கு என்ன செய்யலாம்? அதே போல எதிரி தொல்லை அதிகமா இருக்கு, இந்த எந்திரம் வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் விஷயங்கள். நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுக்கு படிக்க தெரிஞ்சவங்க மட்டும் செய்யணும்னு அப்படின்னு இல்லை, தமிழ் தெரிந்தவர்கள் மட்டும். தமிழ் வந்து தெரியுது இல்லையா, படிக்க எழுத அதெல்லாம். இது வந்து பெண்களும் கத்துக்கலாம். இது வந்து ரொம்ப நியமனம்லாம் கிடையாது. அதாவது ஒரு நேதியோடு செய்யணும், ரொம்ப சுத்தபத்தமா இது பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. என்ன ஒண்ணு, இந்த எந்திரங்கள் எழுதும்போது மட்டும் நான்வெஜ் தவிர்த்தால் போதும், அவ்வளவுதானே தவிர இதுக்கு ஆயிரத்தெட்டு முறை லட்சம் முறை உரி ஏற்றணும் அப்படிலாம் கிடையாது. நீங்க எந்திரங்களை செஞ்சுட்டு அதுக்கு அபிஷேகம் மட்டும் பண்ணணும். அபிஷேகம்னா சந்தனம் பால் இந்த மாதிரிலாம் ஊற்றி கடைசியில பன்னீர் அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை தூப தீபம் காட்டி அதன் பிறகு நீங்க தாய்த்துக்குள்ள அடைச்சி கொடுக்கலாம். இல்லை எந்திரங்கள் அப்படியே உதைக்க வீடு வந்து பாதியில நின்று போச்சு அப்படின்னா அதுக்கு என்ன அப்படின்றத சொல்லி கொடுக்கப்படும். அதே போல பத்தி சொல்லி கொடுக்கப்படும். இந்த பஞ்சபட்சினா என்ன, பஞ்சபட்சியால என்ன நமக்கு நன்மைகள் அப்படின்றத பத்தியும் சொல்லி கொடுக்கப்படும். ஏன்னா பஞ்சபட்சியை வச்சு ஆக்கவும் செய்யலாம், அழிக்கவும் செய்யலாம். நம்ம நல்லது மட்டும் பண்ணுவோம், சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் பஞ்சபட்சியை வச்சு அடுத்தவங்கள நிறைய கஷ்டப்படுத்துறாங்க. அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. நான்லாம் அதெல்லாம் செய்யவே மாட்டேன். எனக்கு தெரிஞ்சாலும் அதெல்லாம் நான் செய்யறதே கிடையாது. நன்மையை மட்டும்தான் செய்வேன். நிறைய பேருக்கு அதுவே என் மேலே வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். அதாவது ரொம்ப நம்மளை வந்து தொந்தரவு பண்றாங்க, தேவையில்லாத பிரச்சனை பண்றாங்க, தேவையில்லாத குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க, வருமானம் வராம பண்றாங்க அப்படின்னா நமக்கு அவங்களுக்கு வந்து உயிர் பலி இல்லாமல் நம்ம எது ஒன்னாலும் செய்யலாம், அது தப்பு கிடையாது, சரிங்களா? அதனால பஞ்சபட்சி வந்து எப்படி அதை இயக்குவது, அதனால் என்ன பயன் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இதுல ஐந்து விதமான விஷயங்கள் இருக்கும். அரசு, ஊன், நடை, துயில், சாவு, இந்த ஐந்து விஷயங்கள் இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஊன், நடை, ஆஹ் துயில் ஓரளவுக்கு சுமாரா இருக்கும். மற்றபடி அந்த மூன்று இது ரெண்டு இதுவும் வந்து நல்லதுக்கு பயன்படுத்த முடியாது. அதனால அதை பற்றி விளக்கமாக சொல்லி கொடுக்கப்படும். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை இரண்டாவது வாரம் சொல்லி கொடுக்கப்படும். அதே போல ஜோதிட வகுப்பு, இப்போ சில பேர் வந்து வர முடியல, ஆன்லைன்ல எனக்கு சொல்லி கொடுங்கன்னா நான் சொல்லி கொடுப்பேன், நான் இல்லைன்னு சொல்லலை. புரிஞ்சிக்கிற தன்மை இருந்தால் ஆன்லைன்ல நம்ம பண்ணலாம், அது வேற ஒன்றும் விஷயம் கிடையாது. அந்த வகுப்பும் போடப்படும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் சொல்லிக் கொடுக்கும். மாதம் இது ஆயிரம் ரூபாய் தான். சரிங்களா? சரி, அடுத்தது என்ன அப்படின்னா, நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இப்போ கடை, வீடு, அதே போல் வந்து துணி கடை, பேக்கரி, பூக்கடை எல்லாமே ஏ டு இசட்டுன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாட்டு மருந்து கடையாக கூட இருக்கலாம், அதே மாதிரி பூக்கடையாக இருக்கலாம், பெரிய பெரிய ஜவுளி கடையாக இருக்கலாம். அந்த மாதிரி இப்போ இப்போ லைனாக கடைகள் இருக்குது. ஒரு கடையில் மட்டும் கூட்டம் இருக்குது, மற்ற கடையில் கூட்டம் இல்லை. இப்போ நிறைய கூட்டம் வரும்போது என்ன ஆகும்? திருஷ்டி தோஷம் அதிகமாக வரும். அப்போ என்ன ஆகும்? படிப்படியாக கொஞ்சம் குறைஞ்சிடும். அதற்கு உங்கள் கடையிலையோ இல்லை வீட்டில் கூட திருஷ்டி தோஷம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்து செய்து கொடுக்கப்படும். அது ஒரே ஒரு முறை தான், வியாழக்கிழமையில இரவு ஏழு மணிக்கு மேலே செய்து கொடுக்கப்படும். அது எந்திரங்களும் கொடுக்கப்படும். அதன் பிறகு நீங்களே கூட அதை செஞ்சுக்கலாம். அது சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டேன்னா நீங்களே கூட அது மாசத்துக்கு ஒரு முறையோ இல்லை மூணு மாசத்துக்கு ஒரு முறையோ நீங்களே செஞ்சு அந்த ரெமிடிஸ், இது வந்து உங்களுக்கு அந்த திருஷ்டி தோஷம், வீட்டில் சில தீய சக்திகள் அதெல்லாம் இருந்தால் வெளியில போகும். அதே மாதிரி கடைகள்லையும் அந்த மாதிரி போகும். வியாபாரம் நன்றாக பெருகும். இப்போ நம்ம கோவிலுக்கு செல்ல வேண்டும். அதை பத்தி ஒரு சிறிய ஒரு கண்ணோட்டத்தை பார்த்துடலாம். வாழ்க்கையில நாம் பிரச்சனைகள்ல சிக்கும் போதுதான் நாம் வந்து உண்மையா நம்பும் ஒரு நம்மை விட்டு விலகாத ஒருவர் நமக்கு எப்போதும் தேவை அப்படின்றத உணர்வோம். அதே போல நம்மை சுற்றி நிறைய மனிதர்கள் இருக்கலாம். எல்லோரிடமும் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள முடியாது இல்லைங்களா? ஆனா இறைவனிடத்தில் முடியும். நம்ம இறைவனிடத்துல போயிட்டு சொல்லுவோம் இல்லையா, எனக்கு இது இருக்கு, அது இருக்கு, இதுக்கு வந்து ஏதாவது ஒரு வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இறை நம்பிக்கை என்பது ஒரு உணர்வு, யாரிடமும் நிரூபிக்க முடியாத பந்தம். வாழ்க்கையில் நிம்மதியாய் தெளிவாய் வாழ உணர்வு ரீதியாக இந்த பந்தம் கட்டாயம் தேவை.
அதே போல நம்ம அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது கோவில் என்பது வெறும் வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, அது ஆன்ம பலத்தை தரும் இடம். கோவில்கள்ல அபரிமிதமான காந்த சக்தியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறைந்து இருக்கும். அதனால்தான் கூட்டு பிரார்த்தனைக்கெல்லாம் ரொம்ப சக்தி உண்டு. கோவிலின் மைய பகுதி மூலவர் சிலை இருக்கும் இடத்தை கர்ப்ப கிரகம் இல்ல மூலஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மூலஸ்தானம் தான் காந்த மற்றும் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகம் இருக்கின்ற பகுதி. அதனால எப்பொழுதுமே கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் கோவிலுக்கு சென்று வந்ததும் ஒருவித சக்தி, ஒரு அமைதி கிடைக்கும். அதனால ஒரு ஒளிவட்டம் வருவதற்கல்ல, மூலஸ்தானத்திலிருந்து வெளிப்படும் காந்த சக்தியை அப்படியே திருப்பி அனுப்புவதற்கான ஏற்பாடுதான் ஆத்மார்த்தமாய் இறைவனை உணர்ந்து ஆலயம் சென்று வந்து அமைதியான உறுதியான ஆன்ம பலத்துடன் வாழ்க்கையை எதிர்கொள்ளலாம். அதே போல தினமும் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் கோவிலுக்கு சென்று ஒரு அமைதி கிடைக்கும். மூலஸ்தானத்துல எப்போதும் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருக்கும், பார்த்திருப்பீங்க. அதே போல விக்கிரகத்திற்கு பின்புறமும் ஒரு விளக்கு, அதை சுற்றி கண்ணாடியும் இருக்கும். அது ஒரு ஒளிவட்டம். அது என்ன செய்யும்னா அந்த காந்த சக்தியை அப்படியே திருப்பி அனுப்புவதற்கான ஏற்பாடு தான் அது. அதனால அதே போல கோவில்கள்ல பார்த்தீங்கன்னா கர்ப்பகிரகத்தின் கீழ் செப்பு தகடுகள் பதிக்கப்பட்டிருக்கும். கீழே இருக்க காந்த சக்தியை பல மடங்காக்கி வெளிக்கொண்டு வரக்கூடிய சக்தி அதற்கு இருக்கும். அதே போல மூன்று புறமும் மூடப்பட்டு வாசல் பகுதி மட்டும் திறந்திருக்கும். கர்ப்பகிரகத்திலிருந்து வெளியேறும் காந்த சக்தி வாசல்ல இடது மற்றும் வலது புறத்தில் நின்று இறைவனை வணங்கும் பக்தர்களை சென்றடைகிறது. அதனாலதான் கோவிலுக்கு சென்று வந்தாலே நமக்கு ஒரு விதமான ஒரு அமைதி கிடைக்கும். கோவிலுக்கு ஏன் செல்லுகிறோம் என்ற ஒரு அர்த்தத்துக்கு இது. அதே போல கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்பதற்கும் இது ஒரு கருத்து. அதனால நம்மை சுற்றி நிறைய மனிதர்கள் இருக்கலாம். எல்லோரிடமும் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள முடியாது என்ற ஒரு தத்துவத்தை உணர்ந்து நம்ம நேரடியாக இறைவனிடம் சொல்லும் போது நமக்கு அவர் வழிகாட்டும் தோழனாய் உணர முடியும். இதுதான் இறை நம்பிக்கை. அதனால ஏன் நம்ம கோயிலுக்கு போகணும், கோயிலுக்கு போனா மட்டும் நடந்துருமா அப்படின்லாம் நிறைய பேர் அத அந்த கேள்வியை கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. கோவிலுக்கு சென்று வந்தால் ஒரு விதமான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதனால கோவிலுக்கு செல்லும் போது முதல்ல நம்ம வணங்க வேண்டியது தூயஸ்தம்பத்தை வணங்கிட்டு, அதன் பிறகு இப்போ சிவன் கோவிலாக இருந்தால் நந்தியம்பெருமானை வணங்க வேண்டும், விநாயகப் பெருமானை வணங்க வேண்டும். அதன் பிறகுதான் மூலவரை போய் சென்று வழிபட வேண்டும். இந்த மாதிரி செய்தால் நமக்கு இந்த தூயஸ்தம்பத்துல இருந்தே நமக்கு ஒரு சக்தி கிடைக்கின்ற ஒரு தன்மையை இது ஏற்படுத்தும். சரிங்களா? அதனால எல்லாரும் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள், கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொள்ளுங்கள், எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு பொறுமையா இருங்க. ஏன்னா சந்திராஷ்டமெல்லாம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இருந்தா நன்மையாக இருக்கும். அதே போல வரவும் இருக்கும், இன்னைக்கு செலவும் இருக்கும். இந்த ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு நிறைய புரிதல் ஏற்படும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்க, பெற்றோர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். வாழ்வில் சில மாற்றமான சூழ்நிலைகளாம் அமையும். உங்களோட இருப்பவர்கள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன் வழியில அனுகூலம் ஏற்படும். இன்றைய நாள் பொறுமையோடு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிசயன் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர் திருப்தியான நாளாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, சந்திராசம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க, விட்டு கொடுத்து போங்க, பேச்சில நிதானத்தை காட்டுங்க. புதிய தொடர்புகள்ல கவனம் தேவை. விலையுயர்ந்த பொருட்கள் மீதும் கவனம் தேவை. பொருளாதாரத்துல சில பின்னடைவுகள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. உடல்ல சோர்வுலாம் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. தேவையற்ற பேச்சை குறைத்து கொள்ளுங்கள். உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். வியாபாரத்துல தன வரவுகள்லாம் தாமதமாக ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அது செய் வடக்கு திசை, அதிசய நான்காம் எண், அசுரன் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல்ல இருந்து வந்த சோர்வுகள் ஓரளவுக்கு மறைகின்ற ஒரு தன்மை இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர தடை தாமதம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன் வழியில மகிழ்ச்சி இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே போல எதிர்பார்த்த சில வேலைகள் எல்லாம் தாமதம் இல்லாமல் நடக்கின்ற ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். அதே போல உங்களுடைய எதிர்பார்ப்புகள், ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புகள் சிலதெல்லாம் இருந்தால் அது இன்னைக்கு நிறைவேறுகின்ற ஒரு தருணம். அதே போல தான தர்மங்களை மனம் ஈடுபடும். ஆஹ் சில புதிய உம் புதிய நபர்கள், பிரமுகர்கள், அதாவது நல்ல ஒரு தெரிந்தவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்களுடைய சந்திப்புகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். கூட்டு தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் விலகும். இன்றைய நாள் அமைதி வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கணும். அமைதியோடு எதையும் செய்யுங்க, கோவப்படக்கூடாது. பொறுமையா இன்னைக்கு எதை செய்தாலும் உங்களுக்கு நன்மை நன்மை. இன்னைக்கு சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, மனசுல புதிய எண்ணங்கள்லாம் இன்னைக்கு ஏற்படும். வாக்குறுதி கொடுக்கும் போது சிந்தித்து வாக்குறுதி கொடுங்க. கடன் தொல்லை ஓரளவு குறையும். எதிர்பாராத தன வரவுகள் இன்னைக்கு ஏற்படும். மனசுல ஒரு புரிதல், நண்பர்கள் பற்றிய புரிதல்லாம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகளும் இருக்கும். இன்னைக்கு வரவுகளும் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும். வியாபாரத்துல சில மாற்றங்களும் ஏற்படும். உத்தியோகத்துல மேன்மை ஏற்படுகின்ற நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் மேம்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மையான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம். அதே போல வெளியூரிலிருந்து நல்ல ஒரு அனுகூலமான தகவல்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். வரவுக்கு தேவைக்கு தகுந்த விதத்தில் இன்னைக்கு இருக்கும். உத்தியோகத்துல இடமாற்றம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுயரூபத்தை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் இன்னைக்கு ஏற்படும். அதே போல வேலை ஆட்களால் நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு வேண்டிய நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைய இன்னைக்கு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களோட இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அதே மாதிரி ஒரு புதிய பொருட்கள் மீது ஆர்வம் இன்னைக்கு அதிகரிக்கும். ஆனா அது வாங்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சு பணத்தினுடைய அருமை தெரிந்து இன்னைக்கு அதை வாங்குங்க. அதே போல குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. விவசாயத்துறை சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். அதே போல வீடு மனை தொடர்பான சிந்தனைகள் மனதில் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அரசு காரியங்கள்லாம் அனுகூலமாக முடியும். உற்சாகம் வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நல்ல வரவு நிறைந்த நாளாக இருக்கும். மகிழ்ச்சியான பழைய நினைவுகள்லாம் அப்பப்போ ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு தன்மை இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். உத்தியோகத்துல எதிர்பார்ப்புகளாக நிறைவேறும். சகோதர வழியில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். விளையாட்டு விஷயத்துல ஆர்வங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள், தடைகள் இதெல்லாம் இன்னைக்கு விலகும். அதே போல நண்பர்களால் இன்னைக்கு ஒரு நட்பு வட்டாரம் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். தன வரவு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயமான நாளாக இன்னைக்கு அமையும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள்லாம் இன்னைக்கு விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். உங்க தோற்றத்துல ஒரு பொலிவு, ஒரு தேஜஸ் இதெல்லாம் இன்னைக்கு இருக்கும். நண்பர்கள் வழியில மட்டும் இன்னைக்கு அலைச்சல்கள் ஏற்படும். அதனால நண்பர்கள் யாராவது வெளியில போலான்னு கூப்பிட்டா போகாதீங்க. இன்னைக்கு வியாபாரத்தில் சில உதவிகரம் சாதகமாக அமையும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். உத்தியோகத்துல வேகம் அதிகரிக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். அதே போல உங்களுடைய பேச்சு திறமைகள் மூலம் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் மேம்படக்கூடிய ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள்லாம் சாதகமாக அமையும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தோற்றத்துல சில மாற்றங்கள் ஏற்படும். சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். வியாபாரம் சம்பந்தமான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கின்ற ஒரு நாள். வெளிவட்டத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதில் நிதானம் தேவை. இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் விரயங்கள் கொஞ்சம் கூடும். அதே மாதிரி வார்த்தையில நிதானம் இருக்கணும். சூடான சொற்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஏன்னா இரண்டாம் வீட்டிலே வந்து சூரியனும் சனியும் இணைந்திருக்கிறார்கள். சூரியன் அப்படின்னாலே உங்களுக்கு வார்த்தையில சூடு பறக்கும். அதனால கொஞ்சம் நிதானமா பேசுனீங்கன்னா குடும்பத்துல எந்த விதமான சிக்கல்களும் வராது, சங்கடங்களும் வராது. சுபகாரியம் தொடர்பான அலைச்சல்கள் ஏற்படும். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். அதே மாதிரி உத்தியோகத்துல சக ஊழியரும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விலகும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டத்தை குறைத்து கொள்ளுங்கள். வெளி உணவுகளை குறைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி நெருக்கமானவர்கள் மூலம் நல்ல அனுகூலம் ஏற்படும். இன்றைய நாள் புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய இன்னைக்கு அலைச்சல்கள் ஏற்படும். அதனால கவனமா பார்த்துக்கோங்க, ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க. திருவோணம் நட்சத்திரக்கா கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைகின்ற ஒரு தருணம். அதே மாதிரி எடுத்த முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு என்ன சொல்றது, நல்ல ஒரு வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்கள் அத்தனையும் நடக்கும். இன்னைக்கு மகிழ்ச்சியான செய்திகளும் கிடைக்கும். கம்ப்யூட்டர் துறை சார்ந்தவர்களுக்கு, இணையதள வழியில் சார்ந்தவர்களுக்கு, அதே மாதிரி இந்த இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்கள், விவசாய துறையில் இருப்பவர்கள் எல்லாம் இன்றைக்கு நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு தருணம். வித்தியாசமான ஒரு ஆஹ் ஆர்வம் இன்னைக்கு ஏற்படும். எதன் மீதாவது இப்போ ஒரு புது துணி வாங்கணும் அப்படின்னு நினைச்சா அதுல ஒரு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கும். கலை சார்ந்த பணிகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிசய இசை தென்மேற்கு திசை, அதிசய எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, எதிர்காலம் தொடர்பான முதலீடுகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். சமூக நிகழ்வுகள் மனதளவில் சில மாற்றத்தை ஏற்படுத்த உங்களுக்கு மாணவர்கள் உயர்கல்வி தொடர்பான மாணவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்துல வேலையாட்களோட பொறுமையோட கையாளுங்கள். குடும்ப பெரியோர்களின் வருகையால் குடும்பத்தில் மன மகிழ்ச்சி ஏற்படும். இன்றைய நாள் மனதை பக்தியில் செலுத்துங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிசய இசை மேற்கு திசை, அதிசய எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.